இன்னைக்கு லைவ் கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிச்சிடலான்னு பார்க்குறேன். வா சவுண்டுங்கம்மா.
ଅନ୍ କଲେ
ଆସିନି।
ଆସିବ।
ତୁ ଏଇନା ସେ ରିମୋଟରେ ସାଉଣ୍ଡ କମେଇ ଦଉନୁ, ଯୋଉ ଡି ଟି ଏଚ୍ ରିମୋଟରେ।
ହଁ। ହୁଁ। ରୁହ।
ସେଇଟା ଅନ୍ ହବା ପୂର୍ବରୁ ବି କମେଇ ହବ।
ଆଜ୍ଞା।
ସେଥିରେ ନୁହଁ, ସେଥିରେ ଚିପୁନୁ, ସେଇଠି ଦେଖାଯାଉ।
ଆଜ୍ଞା।
କମୁଛି ପରା, ଉପରେ ଦେଖାଯାଉନି ଗ୍ରୀନ୍ କଲର୍ଟା ଦାବି ଦାବି ହେଉଛି।
ଏଇଟା ଚିପିବି? କୋଉଟା କହିଲୁ? ଉପରଟା, ସବା ଉପରଟା?
ନା।
ଏ ସାଉଣ୍ଡ କାଟିବ।
ହୁଁ।
ସାଉଣ୍ଡ ଚାଲୁଛି ମାନେ ଦି ମିନିଟ।
ମୁଁ ତ ଆଗରୁ ପକେଇ ଦେଇଛି।
ଆରେ ହେ, ସତରେ ରେ।
என்ன யாரையுமே காணோம் லைவ்ல.
खुली आंखों में होगा एक हीरा मंजिल पे जादू करेगा।
ସେଥିରେ
आज वक्त थम जाएगा और बेइंतहा प्यार शुरू हो जाएगा। गहने जिनका जन्म कोई ना करे उनकी करेगा
என்ன யாரையுமே காணோம் லைவ்ல. ஹாய், யாரோ வந்திருக்காங்க.
तुम्हारा टाइम बचाते हैं। மெடிடேஷன் ஓவரா பண்ணா பிரச்சனை ஆகும்.
ம்.
உடம்புல இருக்கிற தசைகள் எல்லாம் உறைஞ்சு போயிடும். இதெல்லாம் குழந்தைங்க விளையாடுற பொம்மைன்னு உனக்கு தெரியும்ல?
ம். என்ன யாருமே வரல லைவுக்கு, எல்லாரும் பிஸி
அவ இப்பெல்லாம் போர் அடிக்கிறா. ஆனா உனக்கு ஹாம்பர்கர்ல இருக்கிற மீட் எங்க இருந்து வருதுன்னு உனக்கு தெரியுமா?
இருக்காங்க.
அவ மூளை பெருசாயிடுச்சு. சரி சரி, இது என்னோட தப்பு தான். மனிதனுக்கு தெரிஞ்ச டாக்டர் தெரியணும்னு டாக்டர் எக்ஸிக்யூட் பண்ணேன். அவ மூளை அதிகமா வளர்ந்துருச்சு. உடனே அதுக்குள்ள போய் அதை அழுத்தலைன்னா அவ மண்டை இப்ப வெடிச்சிடும்.
நெட்வொர்க் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, அதனாலே கமெண்ட்ஸ்லாம் வர மாட்டேங்குது போல.
அது பாட்டுக்கு அது இஷ்டத்துக்கு வளர்ந்துட்டே இருக்கு.
என்ன யாரையுமே காணோம்.
Hi Odisha, hi hi Akash gaming, hi. Rajasthan Hindi நை. ராஜஸ்தான் இல்லைங்க, நான் தமிழ் தான். என் ஹஸ்பண்ட் தான் ஒடிஷா, நான் தமிழ் தான். என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? சாப்பிட்டீங்களா? ஈவினிங் டீ காஃபி எல்லாம் முடிஞ்சுதா? நெட்வொர்க் சரியாக வருதா? நெட்வொர்க் சரியாக வரல போல்.
நம்ம புத்திசாலித்தனத்தோட தடுக்கிறான்.
ஹாய் தனலக்ஷ்மி, என்ன பண்ணுறீங்க? ஜெய் ஜெகநாத். சாப்பிட்டீங்களா? இப்போ எப்படி இருக்கு உடம்பு? Hi Rajesh Kannan, hello madam, hello Radhakrishnan, Sanjeev, Ram Ram ji. Akash gaming, நான் ஒடிஷாவுக்கு வரட்டா? எதுக்கு? கண்டிப்பாக பூரி ஜெகநாதர் கோவில் சுற்றி பார்க்கலாம் ஒடிஷாவுக்கு வந்தா. கண்டிப்பாக கண்டிப்பாக ஆகாஷ். நல்லா இருக்கேன். ஓகே, இப்போ பரவாயில்லையா? குழந்தை என்ன பண்ணுறாங்க? ஹாய் ஆண்டி, சாப்பிட்டீங்க? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் கார்த்தீஷ், நீங்கள் சாப்பிட்டீங்களா? உடம்பு இப்போ எப்படி இருக்கு? Hi Selvan, good evening. Good ஈவினிங்க.
கடைசியா ஒரு உண்மையை உனக்காக சொல்லவா?
Doctor Shamu,
தான் கண்டிப்பா ஜெயிப்பாங்க.
real meat available இல்லைங்க, ரியல் மீட்லாம் இல்லை, நான் ஒடிஷாவில் இருக்கேன். ஒடிஷா பிளேஸ் எப்படி இருக்குன்னு பார்க்க ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் காமிச்சிருக்கேனே. நன்றி நன்றி செல்வன், நாலாவது லைக், நன்றி.
பழையபடி மாறிட்டா.
சாப்பிட்டீங்களா? ஈவினிங் டீ காஃபி எல்லாம் முடிஞ்சுதா? மாதவன், ஹாய் ஒடிஷா அக்கா.
என்னை மன்னிச்சிடு ஸ்டார், மரியாதையா பேசாம பிளாக் மேஜிக்கை பயன்படுத்திருக்க கூடாது.
ஹாய் மாதவன்.
நிதானமா உனக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருக்கணும்.
டாக்டர் ஷாம்னு, பேட் கமெண்ட்ஸா?
புக்கை வச்சு கால்குலேட்டரை வச்சு ப்ரொட்ராக்டரை வச்சு உனக்கு சொல்லி கொடுத்துருந்துருக்கலாம்.
கம் டு ஒடிஷா. ஆ இல்லைங்க, என்னை மீட் பண்ணோன்னா நீங்கள் லைவ்லேயே பேசலாங்க.
உன்னோட மோசமான மியூசிக்கை யாரும் கேட்க ஜெம் சிட்டில தயாரா இல்ல, புரிஞ்சுதா பங்க் ராபின்?
லைக் ஃபைவ், நன்றிங்க. சாமி கண்ணு இல்லை செல்வன், ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம்ங்க. பாபா சவுண்டுக்கம்மா. ஹாய் பொண்ணு பொண்ணு ஓம், ஹாய் ஹாய் அக்கா. பூர்வீகம் சென்னை தான், சென்னை தான் சிவராஜ். பேட் கமெண்ட் அப்படியா கார்த்திஷ்? தெரியல ஆண்டிக்கு என்ன பண்ணுறது, ஆண்டி நைன்டிஸ் கிட் இல்லை. ஓகே, நன்றி நன்றி கார்த்திஷ். ஹாய் தமிழ்நாடு தங்கச்சி. சாப்பிட்டேங்க சாப்பிட்டேங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா? வினோத்குமார்.
லைக் போட்டுட்டேன். நன்றி நன்றி, ரொம்ப நன்றிங்க. டீ குடிச்சிட்டேன். நான் டீ குடிக்கல. ஈவினிங் வந்து கோயிலேருந்து பிரசாதம் கொண்டு வந்தாங்களா, அதுலேருந்து பசங்களுக்கு சின்னவன் வந்து தூக்கம் வந்துருச்சு, அவனுக்கு ஊட்டிட்டு கொஞ்சமாக வச்சுட்டான், அதை நான் சாப்பிட்டுட்டேன். டீ காஃபிலாம் குடிக்கல. வணக்கம் ஞானசேகரன், வணக்கம்ங்க. குணசேகரன் வணக்கம் வணக்கம். பசங்க எல்லாம் எங்கே? சின்னவன் தூங்கிட்டான் ஆல்ரெடி, அவனுக்கு அதனால் சீக்கிரமாக சாப்பாடு கொடுத்துட்டேன். பெரியவன் வந்து டீன் டைட்டன்ஸ் பார்த்துட்டு இருக்கான் தமிழில். சாப்பாடு நான் மதியம் சாதமும் வெண்டைக்காய் காரக்குழம்பு செஞ்சுருந்தேங்க, அது அப்படியே இருக்குது. கோயிலேருந்து வந்து பிரசாதம் கொடுத்தாங்க. இன்னைக்கு ஒருத்தவங்களுக்கு பிறந்த நாள் அப்படின்றதுனால கோயிலாண்ட சமைச்சிருந்தாங்க. பச்சரிசி சாதம், வெறும் சாம்பார், அப்புறம் கோஸ் காலிஃப்ளவர் குழம்பு, பன்னீர் குழம்பு, ஊறுகாய், இதெல்லாம் வந்து கோயிலாண்ட செஞ்சுருந்தாங்க. அது கொடுத்து விட்டாங்க. வெங்காயம் பூண்டு இல்லாமல் சமைச்சது எல்லாமே. ஹாய் ஹாய் கவி கவி கீர்த்தி. திருப்பூர் இல்லைங்க, இப்போதைக்கு எங்கேயும் போகிறது இல்லைங்க. வணக்கம் வணக்கம்ங்க குணசேகரன், வணக்கம். ஆ ஓகே ஓகே செல்வம். சாப்பிட்டீங்களா? இப்போ பரவாயில்லைங்களா? கால் ஓகேவா? ம் நேஹாக்கு ஹாய் சொல்லுங்க, பாப்பா உங்களை பார்க்குறான். ஹாய் நேஹா, କ'ଣ କରୁଛ? କେମିତି ଅଛ? ତମ ଦେହ କେମିତି ଅଛି? ଆଉ ଆଣ୍ଟି ଆଣ୍ଟିକି ହାଲୋ କୁହ, କ'ଣ ଖାଇଥିଲ?
இவன் யாரையும் நம்ப மாட்டேங்கிறான்.
தமிழில் பேசவா தனலக்ஷ்மி? நேஹா என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? ஆண்டிக்கு ஹலோ சொல்லுங்க. உங்களை பார்த்துக்கணுன்னு இருக்கேன், நீங்கள் சேஃபாக இருக்கலாம் ஆண்டி. ஓகே, நன்றி நன்றி கார்த்தீஷ். என்ன சாப்பிட்டீங்க? இப்போ உடம்பு பரவாயில்லையா உங்களுக்கு? மார்வாடி இல்லைங்க, தமிழ் தாங்க. ஹாய் மகேஷ், என்ன இவ்வளோ லேட்டு? கரெக்டாக எங்கே வந்து எட்டு நிமிஷம் லேட்டு. ஒடிசா ஐயோ ரொம்ப ஓவராக இருக்கே மாரிமுத்து.
இந்த கதையை நான் நம்ப மாட்டேன்.
ஓம் ஏன் ஏன் மகேஷ் என்ன? கணேஷ் நீங்கள் எந்த ஊர்? நான் ஒடிஷாலேருந்து இப்போ லைவ் பண்ணிகிட்ருக்கேங்க. நான் தமிழ் தான், என் ஹஸ்பண்ட் ஒடிஷா.
அவன்
ஓகே ஓகேங்க ஓகேங்க. Hello aunty, hello hello. Neha யார் ஆண்டி? சின்ன குழந்தை கார்த்திஷ், குட்டி குழந்தை.
இது நல்லாவே இல்ல சார், மன்னிச்சிடுங்க.
தமிழ் தான் தமிழ் தான். Meet mister Daulat. Good evening. நல்லா இருக்கேங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு கோயிலேருந்து சாப்பாடுங்க. சாப்பாடு பன்னீர் குழம்பு, ஊறுகாய், காலி கோசு காலிஃப்ளவர் குழம்பு எல்லாமே இருக்குது. ஐயோ வரும்போதே வா ஆகாஷ். அக்கா என்னோட பாட்டி உங்களுக்கு ஒரு ஹாய். அப்படியா? எப்போ எப்போ மகேஷ்? Hi hi Srinivasan.
நன்றி நன்றி, ரொம்ப நன்றி. ஆ நீங்கள் வந்து சரஸ்வதி அம்மா கரெக்டாக சொல்கிறேன்னா? மிஸ்டர் மீட் மிஸ்டர் தௌலத் சரஸ்வதி அம்மா தானே? ஆக்சுவலாக ஃபஸ்ட்லாம் பேர் வேறு மாதிரி வந்துட்டு இருந்ததுங்கம்மா. இப்போ வந்து ஆட் போட்டு வரதுனால டக்குன்னு கண்டுபிடிக்க முடியலை. இது நைன்டிஸ் கிட்ஸ் நம்புகிற மாதிரி இல்லையே அக்கா. அக்கா பொய் சொல்லாமல் உண்மை சொல்லுங்க. நான் நைன்டிஸ் கிட்டு தான், நைன்டி ஒன்னு.
இந்த ரகசியத்தை கண்டுபிடிக்கிற வரைக்கும் நாங்க ஓய்வே மாட்டோம்.
இன்னும் முடியலை ஆன்ட்டி.
அப்படித்தானே ரேகர்?
ஆன்டிபயோட்டிக்ஸ் டேப்லெட் போட்டேன். நாளைக்கு லீவ் தான். நாளைக்கு லீவா? என்ன திடீர்னு லீவு? ஒரே வெக்கம், ஒடியால பேசுங்களா? ஐயோ ஓடி போயிட்டானே குட்டி. அப்படியா? ஓகே ஓகே. தமிழில் பேசினா புரியுமா, ஒடியால பேசினா புரியுமா அவளுக்கு? ஓகே ஓகே. அருமையாக தமிழ் பேசுறீங்க. நான் தமிழ் தாங்க. அருள்மிகு ஸ்ரீ முண்டக்கண்ணி.
ரகசியத்தை நீ எங்ககிட்ட பகிர்ந்துக்க மாட்டேங்கிறல்ல, அதனால இருக்க விரும்பல.
என்ன மகேஷ் அக்கா வந்துட்டேன். ஹாய் ஹாய் பிரதாப், என்ன பண்ணுறீங்க? ஒடிஷாவுக்கும் தமிழ்நாடுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் சொல்லுங்கள். தமிழ்நாடு விட ஒடிஷா ரொம்ப பேக்கில் இருக்குது. நேஹா சாரிமா. ஓகே ஓகே கார்த்தி. சரஸ்வதி அம்மா ஹைதராபாத் மறந்துட்டீங்களா? அம்மா ஃபஸ்ட்டு வந்து பேர்லாம் வெறும் உங்கள் பேர் வேறு மாதிரி வந்துட்டு இருந்தது. இப்போ பாருங்கம்மா எப்படி பேர் வருதுன்னு சொல்லி, அதனால தான் கண்டுபிடிக்க முடியல. இதில் வந்து ஃபஸ்ட்லாம் பேர் கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து ஆட் கொடுத்து அதுக்கப்புறம் பேர் வருது. அதனால என்னால் டக்குன்னு கண்டுபிடிக்க முடியலைங்கம்மா, மன்னிச்சுக்கோங்க. பாபா கே டாக்குச்சன் திக்லு திப்பு லோடி ஜக்கி திக்கு. சரஸ்வதி அம்மா சரிங்கம்மா, இதுக்கு மேலே கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கிறேன். எல்லா பேருமே அப்படிதாங்கம்மா வருது. அதனாலேயே நான் பக்கத்துலேயே உட்காந்து நோட் பண்ணி நோட் பண்ணி படிச்சுட்டு இருக்கேங்கம்மா.
அதுலயும் உன் கண்ணு
ஹைதராபாத் மாறன் இல்லைங்கம்மா இல்லைங்கம்மா. வடபழனி கூட நீங்கள் உங்கள் வீடு இருக்குன்னு சொன்னீங்கல்ல, கரெக்டு தானேங்க சரஸ்வதி அம்மா?
ஏன் என்கிட்ட இருந்து
Hi hi Asha Asha, thank you for making my child smile. நன்றி நன்றி. தனலக்ஷ்மி, உங்களுக்கு எத்தனை பசங்க? ரெண்டு பையங்க. பெரியவன் ஃபிஃப்த்து படிக்கிறான், சின்னவன் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். வடக்கே இல்லைங்க, தமிழச்சி தான். சரவணன் ராஜ் இரவு வணக்கம்.
அருமையான தருணத்தை பேசி கெடுக்காத.
எஸ் எஸ் ஆ ஞாபகம் இருக்குங்கம்மா. அதான் நீங்கள் வந்து ஜஸ்ட் அந்த இப்போ ஆட் கொடுத்து பேர் வர்றதுனால கண்டுபிடிக்க முடியலைங்கம்மா. பாட்டி இருந்து ஆறு வருஷத்துக்கு மேலே ஆச்சு அக்கா. அவங்களுக்கு ஒரு ஹாய். ஏன் அப்போ திடீர்னு இன்னைக்கு வந்து ஹாய் சொல்ல சொல்கிறீங்க மகேஷ்? ஹாய் அழகர். மலேசியா கிளைமேட்லாம் எப்படி இருக்குது? ஓகேவா? பதினாறாவது லைக் போட்டாச்சு, ரொம்ப நன்றி. Hi friends, good evening.
ரொம்ப நன்றி. உன் முகமும் பார்க்க நல்லா இருக்கு.
ஆக்சுவலாக நெட்ஒர்க் ரொம்ப அந்த இப்போ ரீசெண்டாக தான் இந்த இது அப்டேட் கொடுத்துருக்காங்கம்மா. அந்த ஆட் போட்டுட்டு பேர் வருது, அதனால் கண்டுபிடிக்க முடியலைங்கம்மா.
இல்ல.
சாப்பிடல, நான் சாப்பிடணுங்க. ஆ ஓகே ஓகே, அப்படியா? ஃபீவர்னு லீவ் போடலான்னு பிளான் பண்ணுறேன். ஓகே ஓகே ஓகே, நல்லா ரெஸ்ட் எடுத்துக்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபீவர் குறையட்டும், அப்புறமா. நன்றி அக்கா. ஓகே அல்ல ஓகே. ஸ்ரீராம் எப்படி? தமிழ் தான், நான் தமிழ் தான் ஸ்ரீராம். என் ஹஸ்பண்ட் தான் ஒடிஷா. பாலகிருஷ்ணன் ஹாய் ஹாய், நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அக்கா நான் பாண்டிச்சேரி, ஏஜ் டுவெண்ட்டி த்ரீ. எனக்கு ஒடிஷா ஒரு பொண்ணு பாருங்கள், நான் அங்கே வந்துட்டு பொண்ணு கிடைக்க தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. Bye, good night good night. Asha அக்கா ஹாய் சொல்லுங்கள் சிஸ்டர். ஹாய் ஆஷா, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? அன்னையாய் யசோதை அணைக்க ஆயர்பாடி வீதிகளில் தவழ்ந்தான், வெண்ணெய் திருடி உண்ண கோகுலத்து பெண்களின் மனம் கவர்ந்தான். தமிழ்நாடு தான் பெஸ்ட்டு. கண்டிப்பாங்க. ஹாய் ராஜன் ஆன்ட்டி. அது அது இல்லை, ஆட் ஆட் ஆ அதான் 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 ஆட்னு வரும்ல, அதான் அதுதான் சொல்கிறேன். லைக் போட்டுட்டேன் எயிட்டீன். ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி. Yes okay. You Akash girls யாரும் இல்லை வாயா. சரி okay okay. Hi Mary, hi. Tamil Odia ரெண்டு லாங்குவேஜ் புரியும். சிஸ் மறுபடியும் பேச சொல்கிறா. அப்படியா? ஓகே ஓகே, ஒடியாவில் பேசுகிறேன். କ'ଣ କୋଉ କ୍ଲାସ୍ରେ ତମେ ପଢୁଛ ନେହା? ଆଉ ରାତିକି କ'ଣ ଖାଇବ? ତମର ଫେଭରେଟ୍ ଜିନିଷ କ'ଣ ଖାଇବା ପାଇଁ? எந்த சாப்பாடு ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு சொல்லுங்க ஆன்ட்டிக்கு பார்க்கலாம். ராதே ராதே. என்ன ஆகாஷ் ஒரே சிரிப்பா இருக்கு. ஹாய் அக்கா. மகேஷ் ப்ரோ நானும் வரேன். உனக்கு வயசாகலை, இன்னும் கிளம்ப தேவை. டிவி கேக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஐயோ எனக்கு ஓட்டே இல்லைங்க. ஆனால் அக்கா புகுந்த வீடு மாதிரி புகுந்து ஊரை குறை சொல்லி நான் எங்கே குறை சொல்லிட்டு இருக்கேன்? அவங்க தமிழ்நாடு பெஸ்ட்டு, நாங்கள் நான் ஆமா பெஸ்ட்டுன்னு சொன்னேன். முடியாது முடியாது, வாங்க போகலாம் காய்ஸ், வாங்க. அந்த கார்த்திஷ் கூட கிளம்புறான், பத்தாவது படிக்கிறான். நான் மகேஷ் ஆகாஷ் வர முடியாது. எல்லாரும் பொட்டியை கட்டுங்கப்பா போகலாம். ம் தமிழ்நாட்டில் சென்னை சென்னை தாங்க. ஹலோ மேடம், நமஸ்தே. நமஸ்தேங்க. புகுந்த வீடா அக்கா? கேட்காம புகுந்துட்டீங்களா அக்கா? எல்லாம் புகுந்த வீடு கேட்டு தான் புகுந்துருக்கோம் அக்கா. அங்கெல்லாம் எந்த காட்கா ஃபேமஸ்? பூரி ஜெகநாதர் தான் ஃபேமஸுங்க. அதுக்கப்புறம் எல்லா சாமிக்குமே எல்லா விரதம் மோஸ்ட்லி இருப்பாங்க. யோ ஆகாஷ் என்னையா காமெடி ட்ரை பண்ணுறீங்க?
நன்றி நன்றி ஸ்ரீராஜன். புல்லாங்குழல் ஊதிட பசுக்களும் பறவைகளும் மயங்கும், கோபியருடன் ஆடிய ராதை மனம் களிப்பில் நனைக்கும். ஒடிசால பேசுவேன். ம் பேச வேணாம், தமிழில் மட்டும் பேசுங்க. ஏன் ஒடிசால ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுங்க பார்க்குறாங்க. ஆமாம், பேக் பண்ணுங்க மகேஷ், நான் போகலாம். சரி, அப்போ நாளைக்கு யாராச்சும் வரட்டும், அப்புறம் ரெண்டு பேரும் வந்து யாருக்காச்சும் பேர் வைக்கிறது கிண்டல் பண்ணுறது பண்ணுங்க. அப்போ வந்து நான் பேசிக்கிறேன், உங்களை பற்றி போட்டு கொடுக்குறேன் நான் ரெண்டு பேருக்கும். கிங் லைக் ராஜஸ்தானி தமிழ் தாங்க. வாயா அக்கா அக்கா நம்ம மெசேஜ் படிக்கிறதுக்கு படிச்சுட்டு தான் இருக்கேன் எல்லாமே. ஹாய் ஹாய் ஹாய். இனிய மாலை வணக்கம், இனிய மாலை வணக்கம் கல்பனா. சிஎஸ்கேக்கு நானும் சப்போர்ட் பண்ணுங்க. இட்லி தோசை பிடிக்கும் சொன்னால் பிரியாணி பிடிக்குமா? அப்படி அடிச்சலாம். ஓகே ஓகே. வேற என்ன பிடிக்கும்? ஸ்நாக்ஸ் ஐட்டம் என்ன பிடிக்கும் நேஹாக்கு சொல்லுங்க. ஆமாம் மகேஷ்னா, நான் குட் ஈவினிங் போட்டால் அக்கா படிக்கிறது. கமெண்ட் மிஸ் பண்ணால் எப்படி யாராச்சும் கோச்சிப்பாங்கல்ல, அதான். லைவ் போடும்போது எத்தனை ஹை லைட் வைக்கிறீங்கம்மா? ஒரே ஒரு லைட்டு தாங்கம்மா, வீட்டு எதிரில் இந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கம் வச்சு ஒரே லைட் தான் இங்கே, வேறு எந்த லைட்டும் வைக்கல. ஆக்சுவலாக வந்து அங்கே மேலே வச்சுருக்கேன் ரிங் லைட்டு, அது வந்து யூஸ் பண்ணலை. அதை நான் சென்னையில் இருக்கும்போது வாங்கினது. ஓ பாபா மசாதிட்ட ଲଗେଇ ଦେ, ଦେଖି ଏଇଟା ଛାଡ଼ି ଦେ, ଛାଡ଼ି ମଶାବତୀ ଲଗେଇ ଦେ। யூஸ் பண்ணலைங்கம்மா லைட் எதுவும்.
ওইটা পরম
ଛାଡ଼ି ଦେ ଛାଡ଼ି ଦେ ତାକୁ ଛାଡ଼ି ଦେ। ସେ ସେ ଗୋଡ଼େଇ ଯାଉ ତ ଆଉ ତୁ ମଶାବତୀ ଲଗେଇ ଦେ। ம் முதல்ல அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணு ஸ்ரீமுருகன். யார் என்னாச்சு ஸ்ரீமுருகன்? ஆகாஷ் ஷார்ட்ஸ் வியூஸ் கம்மியாக போகுதேம்மா. ஆமாங்க, நான் ஷார்ட்ஸே மோஸ்ட்லி அப்லோட் பண்ணுறது இல்லைங்க. ஏதோ ஒன்று ஒன்று தான் பண்ணிகிட்ருக்கிறேன். எல்லாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், ஒன்று ஒன்றா பார்க்கலாம் எது ஓடுதான்னு சொல்லிட்டு. சதீஷ்க்கு மேரேஜ் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். யார் Satish? Wish you happy marriage life. சந்தோஷமாக இருங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு. சென்னை சூப்பர் கிங்ஸ் சப்போர்ட் பண்ணுங்க. Okay bye, good night. Good நைட்டுங்க. என்ன குட் நைட். ஒடியால பேச வேணாம் சொல்கிறாங்க, தமிழில் பேசுங்க. It's okay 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 okay. சரி சரி சரி. அப்புறம் உங்களுக்கு டிவியில் எந்த ப்ரோக்ராம் ரொம்ப பிடிக்கும்? தமிழில் என்ன கார்ட்டூன் பார்ப்பீங்க சொல்லுங்கள். அந்த லைட்டு இல்லைம்மா, ஹைலைட்டு கேட்டேனேம்மா. ஹைலைட்டுங்களா? ஒரே ஹைலைட்டு தாங்க. ஒரு லைஃப்க்கு ஒரு ஹைலைட் அதுவே ஆட்டோமேட்டிக்காக க்ரியேட் ஆகிக்கும். அது வந்து ஜஸ்ட்டு நம்ம படி பார்த்துட்டு ஓகேனா பப்ளிக் கொடுத்துக்கலாம், இல்லைனா அப்படியே ப்ரைவேட்லேயே நின்றுடும். யாருக்கு தான் விரும்புறது?
ச சக்திக்கு தான் ஆகாஷ், அவனுக்கு தூக்கம் வந்துருச்சு. அதனால் ஆல்ரெடி லைவுக்கு வரதுக்கு முன்னாடியே சாப்பாடு கொடுத்தேன். உடனே தூங்கிட்டான். தூங்கிட்டு தான் இருக்கான். பெட்ஷீட்டை போத்திட்டு இருக்கான். அது வேக்கடை இருக்கு. சிரிப்பால் சிறை மேலும் சின்ன கண்ணன். ஹைலைட் பற்றி பேசினா லைட் லைட்டுன்னு ஒன்று நான் லைட்டுன்னு நினச்சிட்டேன் ஆகாஷ். சரி சரி விடுங்க அக்கா, அப்படிதான் ஏதாவது தெரியாமனா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே வச்சு சிரிக்கிறது. ஓகே ஓகே. உங்களை பார்க்க ஹிந்திக்கார பொண்ணு மாதிரி இருக்குது. தமிழ் தாங்க, நான் தமிழ் தாங்க. குட்டியா ஒரு கதை. தமிழ் நல்லா பேசுகிறீங்க. நான் தமிழ் தாங்க, என் ஹஸ்பண்ட் தான் ஒடிஷா. சரி ஓகே, லைட்டை க்ளோ லைவ் க்ளோஸ் பண்ணிடலாம். நாளைக்கு காலையில் பத்து மணி லைவ்ல வரேன். ஏன்னா சரி சரி ஆஹா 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 ஓகே ஓகே நாளைக்கு காலையில் பத்து மணி லைவ்ல பார்க்கலாம். ஓகே. கோல்டு கம்மியாக இருக்குது அங்கே எப்படி? இங்கேயும் கம்மியாக தான் இருக்குது தனலக்ஷ்மி. ஓ ஓகே ஓகே ஓகே. நாளைக்கு காலையில் பத்து மணி லைவ்ல மீட் பண்ணலாம். எல்லாரும் சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. லைவ் இதோட முடிச்சுக்கலாம். நிறைய பேர் யாருமே வரவே இல்லை, என்னன்னு தெரியல. எல்லாம் பிஸி இன்னைக்கு சண்டேனால. ஏன் போகிறீங்க? காலையில் பத்து மணிக்கு வரேன் தனலக்ஷ்மி. சின்னவனுக்கு கொஞ்சம் தூக்கம் வந்துருச்சு, அவனை தூங்க வச்சுட்டேன். பெரியவனுக்கும் சாப்பாடு கொடுக்கணும், லேட் ஆயிடுச்சு, குளிர் ஜாஸ்தியாக இருக்குல்ல, அதனால. சின்ன Kannan. Akash call me meet அம்மா. எங்கே இருக்கீங்க நீங்கள்? ஒடிசாவில் இருக்கேங்க. பாய் பாய். பூரியில் தௌலத்.
குப்பைகளை பிடிக்கும், அதுங்களுக்கும் என்ன ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? இதெல்லாம் நான் சுத்தப்படுத்த மாட்டேன் மாட்டேன்.
ம் எங்கள் அக்கா நாளை காலை பத்து மணி வேலை அக்கா. அப்படியா? ஓ சரி ஓகே. கால் மீட் அம்மா. Okay okay
என் கண்ணுக்கு அவ எங்கேயும் தெரியல.
ஓகே. பத்து மணி வேலையா? ஓகே ஓகே மகேஷ். அப்போ ரெண்டு மணிக்கு?
நீங்க எல்லாரும் இதை கண்டிப்பா பார்த்தே ஆகணும்.
புரியல. தமிழ்நாடு எந்த ஊர்? சென்னை. சென்னை தாங்க. தமிழ்நாட்டில் உங்கள் நேட்டிவ் சென்னை. மீட் அம்மான்னு கூப்பிடுங்கப்பா. <laughs> மீட் அம்மான்னு கூப்பிட சொல்கிறாங்க ஆகாஷ். இப்போ புரிஞ்சுதா?
குடிங்க.
ஓகே. சென்னையா? ஆமாங்க ஆமாங்க, சென்னை தான். மீட் அம்மாவா? Okay okay. Akash நான் கூட பூரி பூரி இல்லைன்னு சொல்லுன்னா பூரி இல்லைன்னு நினச்சிட்டேன். அக்கா எங்கே இருக்கேன்னு யாரோ கேட்டாங்களா, அதுக்கு பூரி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்கன்னு. ஏ ஓகே, இந்த மாதிரி பேர் ஞாபகம் வச்சுக்கிறது கொஞ்சம் இதுவாக இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்லாம் எல்லார் பேரும் வேறு மாதிரி ஞாபகம் வச்சுட்டு இப்போ இந்த ஆட் வந்த அப்புறமா அப்படி நேம் கொடுக்கறது ஒரு மாதிரி. ஆகாஷ் ஓகே சிஸ், போய் பையனை பாருங்க. ஓகே ஓகே, நாளைக்கு காலையில் வரேன். அக்கா கோல்டு இல்லை கோல்டு தான் இருக்குது. ஷோ கோல்டு தான் சொன்னேன் Akash. Bye, good night. Good night அக்கா. நாளை ஆறு மணிக்கு மேலே தான் ஃப்ரீ அக்கா. அப்படியா மகேஷ்? அப்போ நைட் ஏழு மணி லைவ்ல மறுபடியும் மீட் பண்ணலாம். ஹாய் பாய் அக்கா. நேஹாவுக்கு தூக்கம் வந்துடுச்சு, நாளைக்கு பார்க்கலாம். ஆமாம், இங்கேயும் எங்களுக்கு தூக்கம் வந்துடுச்சு. Good night, good night Neha. Bye சொல்லுங்கள் ஆன்ட்டிக்கு. Hi hi. Daily வேலைக்கு போகணும்ல அக்கா. சரி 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 மகேஷ். நல்லா இருக்கேங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஆ okay meet aunty. Hi hi Boopathi. ஓகேம்மா, குட் நைட்மா. All friends good night. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்ணுங்க இப்போ, அது இதுக்கு மேலே தான். நீங்கள் சாப்பிட்டீங்களா? டெய்லி வேலைக்கு போகிறது எவ்வளோ கஷ்டம் ஆகாஷ். ஒர்க் ஃப்ரம் ஹோமில் பண்ணுறவங்கெல்லாம் அதை பற்றி பேசக்கூடாது. எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு வேலைக்கு போய் வேலை செய்கிறவங்க தான் தெரியும். வீட்லையே ஜாலியாக வந்து உக்காந்துட்டு எங்கே டைமிங் கிடையாது, இஷ்டத்துக்கு செஞ்சுக்கிறதுனா ஓகே தான் ஆகாஷ். வீட்டில் இருந்தும் கஷ்டப்படணும் தான், ஆனால் அந்தளவுக்கு ஸ்ட்ரெஸ் இல்லைல்ல. ஆஃபீஸ் போகணும் வரணும், ட்ராவலு போகிறது வர்றது, ஃபுட்டு ரெடி பண்ணுறது அந்த மாதிரி. All guys good night, sweet dreams. நன்றிங்க அண்ணா, நன்றிங்க அண்ணா. மேரேஜ் லவ் ஸ்டோரியா? ஆமாங்க, லவ் ஸ்டோரி தான். லவ் பண்ணோம், அப்புறம் அரேஞ்சாக மாற்றி வீட்டில் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஓகே ஓகே, லைவ் க்ளோஸ் பண்ணிக்கலாமா? அக்கா வள வளன்னு பேசாதீங்க. இல்லை ஆகாஷ், என்ன தம்பி பேசுகிறீங்க? யாரு? சரி ஓகே, எல்லாரும் சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. லைவ் முடிச்சுக்கலாம். எல்லாரும் பாய் சொல்லுங்க. பாய். நாளை காலையில் பத்து மணி லைவ்ல பார்க்கலாம். உனக்கு என்னப்பா ஆகாஷ், வீட்டில் ஒர்க்கு ஒர்க் ஃப்ரம் ஆமாம். ஹஸ்பண்ட் இப்போ கொஞ்சம் ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் அப்படின்னால சென்னையில் ஒரு மேனுஃபேக்சர் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. சென்னை. ஓகே மகேஷ்னா, ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. பாய், குட் நைட் எல்லாருக்கும். பாய், வணக்கம்.